சொல்லுகிற வார்த்தை, count the cost before your commitment. எனவேதான் அந்த வசனம் சொல்லுகிறது, அவர் கொடுத்தார், நீங்களும் கொடுக்க எதிர்பார்க்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அன்பானவர்களே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் நாம் அன்பு கூர கடவோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, count the cost before your commitment. இது வேணா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், ஊழியங்களா இருக்கலாம். வேதம் சொல்லிக்கொண்டே போகிறது. முதல்ல இன்னைக்கு கொடுப்பது நிறைய பேர் விரும்புறாங்க. கடன் வாங்கி கர்த்தருக்கு கொடுக்காதீங்க. கடன் வாங்கி ஒரு பண்டிகை கொண்டாடாதீங்க. கடன் வாங்கி எதையுமே செய்யாதீங்க. அது தவறு. அது அதோட நிலை என்னவென்றால், அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, செல்லும் செலவை, அதாவது பார்க்கிற எல்லாரும். இந்த வார்த்தை படிக்க கேளுங்கள். பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் ஆறாம் வசனம். பார்க்கிற எல்லாரும், ஹலோ, உங்களை பார்க்கிறவர்கள் முன்னாலும் பேசுவார்கள், பின்னாலும் பேசுவார்கள். அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, பரியாசம் பண்ணாதபடி. என் அன்பு ஊழியர்களே, உலகம் உங்களை பரியாசம் பண்ணாதபடி, உறவுகள் பரியாசம் பண்ணாதபடி, சுற்றி இருக்கிற மக்கள் உங்களை பரியாசம் பண்ணாதபடி காத்துக் கொள்ளுங்கள். செலவு வ- வ- வரவுக்கு மிஞ்சின ஆடம்பரமான வாழ்க்கை, உங்கள் வரவு என்னவோ அதற்கேற்றபடி. வேதம் சொல்கிறது, பார்க்கிறவர்கள் எல்லாரும். அப்படியானால் ஜனங்கள் பார்க்கிறார்கள். How you act, how you behave, உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கறாங்க, கேட்பாங்க, இது அவங்களுக்கு தேவைதானா? பார்க்க எல்லாரும். அடுத்த ஒரு வார்த்தை, பரியாசம் பண்ணாதபடி. என்னை கேட்டுக்கொண்ட அன்பு தேவ பிள்ளையே, உன்னை பரியாசத்திற்காக தேவன் அழைக்கவில்லை. உன்னை கொண்டு தேவன் ராஜ்யங்களை கட்ட தேவன் அழைக்கிறார். முடிவாக நான் சொல்ல விரும்புகிறேன். முடிவாக வேதம் சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். கருத்து என்ன? Slow, systematic, spiritual, strong. சிறுக சிறுக ஊழியங்கள் கூட பாருங்க. இன்னைக்கு எல்லாருமே பிரம்மாண்டமான இடத்துக்கு போகணும், பெரிய இடத்துக்கு போகணும். யோசித்து பாருங்க, இன்னைக்கு கடன் கொடுப்பதற்கு நிறைய வங்கிகள் இருக்கிறது. ஆனா உங்களுடைய முடிவு என்ன? பார்க்கிற எல்லாரும் உங்களை பரியாசம் பண்ணாதபடி. அடுத்த வார்த்தை, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். முதல்ல சிறுக, சின்ன, start with small things. சின்ன காரியங்களை ஆரம்பிங்க. ஊழியங்கள் சிறிதா இருக்கட்டும், தேவன் அதை பெரிதாக்க வல்லவர். ஏன் தெரியுமா? அழைத்தவர் அவர்தான். அவர்தான் கட்டுகிறவர். அவர்தான் அவர்தான் is a.